உப்பு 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 வாங்கலையாம்மா உப்பு. என்னக்கா 7 மணிக்கு தான் எந்திரிப்பீங்க, 6 மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டீங்க? ஆமாம்மா, இன்னைக்கு அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம், அதான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேம்மா. ஏக்கா, நேற்று நடந்த கதை உனக்கு தெரியுமா? என்னடி நடந்துச்சு சொன்னாதானே தெரியும். நம்ம தெருவில் மாரியாய் கிழவி இருக்குல்ல, அந்த கிழவியோட மருமக இருக்கால சுமதி சுமதின்னு, அவள் ரோட்டில் நடந்து வந்தாக்கா. நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், பிள்ளைங்களை எங்கே ஸ்கூலில் சேர்க்கறது எங்கே படிக்க வைக்கிறது அப்படின்னு. அவள் வந்து கேட்குறா, பிள்ளைங்களை ஸ்கூலில் சேர்க்கறது நல்ல விஷயம் தானே, சேர்த்து விடுங்க அப்படிங்கிறாக்கா. அவளுக்கும் பிள்ளைங்களுக்கும் என்னக்கா சம்மந்தம்? அவளே ஒரு பிள்ளை இல்லாதவ, அவள் வந்து நம்ம பிள்ளைய பற்றி பேசுகிறாக்கா. அவகிட்ட ஏன் பேச்சு வச்சுக்கிறீங்க? அவள் தரித்திரியம் நமக்கும் ஒட்டிக்கும். அவளை கண்டா தூரம் போக வேண்டியதானே, அவகிட்ட நின்று ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு நேற்று வந்த கோபத்துக்கு அந்த கிழவிய பலார்னு ஒரு அறை விட்டுருப்பேன்க்கா. ஏண்டி உன்னைய என்னடி சொன்னா? இல்லைக்கா, நானும் என் பையனும் அந்த தெரு வழியாக போனோம். அதுக்கு அந்த கிழவி கேட்குறா, உன் பையன் எவ்வளோ அழகா இருக்கான் பாரு அப்படிங்கிறாக்கா. என் பிள்ளைய பார்த்து கண்ணு வைக்கிறாக்கா. உடம்பு முடியாமல் போச்சுன்னா என்னக்கா பண்ணுறது? இனிமேல் அந்த தெரு பக்கமே போகவே கூடாதுக்கா, அவள் மூஞ்சிலெல்லாம் முழிக்கவே கூடாதுக்கா. உனக்கு என்ன வேற வழியா இல்லை, அந்த தெரு வழியா எதுக்கு போகிற நீ? என்னக்கா இந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இவளுங்க அந்த காலம் மாதிரியே இந்த காலத்தை நினச்சிக்கிட்டு இருக்காளுங்கக்கா. ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது, விதவிதமாக ஆஸ்பத்திரி வந்துருச்சு. ஏதாச்சும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் ஏதாச்சும் ஒரு வழியை பார்க்கக்கூடாது, இப்படி பேர் வாங்குறது நல்லாவா இருக்குது? அவளெல்லாம் ஒரு கல்யாணம் காட்சின்னு எதுக்குமே கூப்பிடக்கூடாதுமா, அவளோட தரித்திரியை நம்மளை ஒட்டிக்கும். சரிம்மா, நான் கல்யாணத்துக்கு கிளம்பணும், சீக்கிரம் போய் வேலையை பார்க்குறேன். சரிக்கா, நானும் இன்னைக்கு ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போகணுக்கா. நீங்களும் ஒரு பொம்பளைங்க தானே, ஏம்மா பொம்பளைக்கு பொம்பளை இப்படி பேசுறீங்க? மனசாட்சி இல்லை உங்களுக்குலாம்? தயா, உப்பு விற்க வந்தீங்கன்னா உப்பு விற்கிற வேலையை மட்டும் பாரு. சி, இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மம்மா. ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மோரைய பாரு, தத்துவம் சொல்ல வந்துட்டான். ஏக்கா ஏக்கா, என்னடி பக்கத்தில் தானே இருக்கேன், ஏன் அப்படி கத்துற? ஏக்கா திரும்பி பாரு, அவ வராக்கா. யாரடி வரா? அந்த மல்லடி வரா பாரு. அண்ணே உப்புக்காரனே, அண்ணே போயிடாதீங்க, நில்லுங்கண்ணே, உப்பு வேணும். ஒரு படி உப்பு எவ்வளோண்ணே? ஒரு படி 20 ரூபாம்மா. சரிங்கண்ணே, 2 படி கொடுங்கண்ணே. எவன் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவன் மூஞ்சிலே முழிக்க வேண்டியதாச்சு. இன்னைக்கு போகிற காரியம் விளங்குன மாதிரி தான். வேணியக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கோம் இருக்கோம், உன்னைய பார்த்துட்டோம்ல, நல்லாவே இருப்போம் போ. எங்கள் தெரு பக்கம் நீ ஏன் வர்ற? உப்புக்காரன் இந்த தெருவில் தான் இருந்தாரு, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்க்கா. ஏன் உங்கள் தெரு பக்கம் உப்புக்காரர் வரவே மாட்டாரா? அங்கே வந்தோன்னு வாங்கிக்க வேண்டியதானே. நீ ஏன் ஒரு மலட்டு ஜம்மோ, நீ எதுக்கு இங்கெல்லாம் வர்ற? அக்கா உங்களை உயர்ந்த இடத்துல வச்சிருந்தேன், நீங்களே ஏன்க்கா அப்படி பேசுறீங்க? மனசு ரொம்ப வலிக்குதுக்கா. காலம்புறம் அப்படியே இருந்தா யாரும் எதுவும் சொல்லாமையா இருப்பாங்க? இந்த பொம்பளைங்களா, இந்த பொண்ணை பற்றி தான் இவ்வளோ நேரம் புரணி பேசிக்கிட்டீங்களா? நீங்களாம் மனுஷ ஜம்மம்மா, மாட்டு ஜம்மம். யோ உப்பு விற்க வந்தா உப்பு விற்கிற வேலையை மட்டும் பாரு, சிஐடி வேலை பார்க்காதானே. இனிமேல் இந்த தெரு பக்கம் வந்த நீயே என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. ஓடியா முதல்ல.
விளக்கமாரோட பெரிய தொல்லையா இருக்கு. விளக்கமார வச்சா அந்த விளக்கமாரத்தை தூக்கி தூரம் அங்கிட்டு போடு. எப்பா, இப்பதான் நம்மள திருப்ப முடியுது போ. பாப்பா, நீ ஒன்றும் மனசில் வச்சுக்காதம்மா. அதுங்க பேசுறது அதுங்க தலையில தான் விடியும். நீ போம்மா வீட்டுக்கு. சரிங்கண்ணே, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே. மாமியாக்காரி வீட்டில் தானே இருக்கா, அவளை வர சொல்ல வேண்டியதானே. நீ எது சொல்கிறமே, ஏதாவது காதில் வாங்குறாள பத்தியா? ஏக்கா, அவளுக்கு அழுத்தம் ஜாஸ்திக்கா, அழுத்தம் ஜாஸ்தி. பேசிக்கிட்டு இருக்கமே, எவ்வளோ ஜவடாலாம் நடந்து போறா பாரு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்.